வணக்கம். விரிந்த பார்வையின் இன்றைய சிறப்புச் செய்தி. நடிகர் விஜயின் கட்சி பெயர் வெளியானதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் என்ற வார்த்தை எக்ஸ் பக்கத்தில் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. நடிகர் விஜய் விரைவில் அரசியல் கட்சி தொடங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் இன்று அவர் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். அவர் தொடங்கியுள்ள கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இக்கட்சியின் தலைவராக நடிகர் விஜய் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நடிகர் விஜய் கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டதற்கு அனைத்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல எனவும் அது ஒரு புனிதமான மக்கள் பணி எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதல் கிடைத்ததும் கட்சியின் சின்னம், கொடி ஆகியவற்றை வெளியிடுவோம். ஒப்புக்கொண்ட படங்களை முடித்துவிட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபடுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரின் கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம் என்ற வார்த்தை எக்ஸ் பக்கத்தில் இந்திய அளவில் ட்ரெண்டாகி வருகின்றது. மேலும் கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட நிலையில் ரசிகர்கள், தொண்டர்கள் என பல்வேறு நபர்கள் குவிந்து சென்னை நீலாங்கரையில் உள்ள நடிகர் விஜய் வீட்டிற்கு பேரணியாக சென்றனர். அங்கு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இத்துடன் இன்றைய சிறப்பு செய்தி.